உன்னுடைய வாழ்க்கையை மாற்றணும், உலகத்தை மாற்றணும், சரித்திரம் படைக்கணும், வாழ்க்கையில முன்னேறணும்னு ஆசைப்படுறியா? நீ தூங்கி எழுந்த உடனே உன் ரூமை க்ளீன் பண்ண கற்றுக்கோ. சாப்பிட்ட தட்டை எடுத்துட்டு போய் கிச்சன்ல போடு. உன்னை நீ பார்த்துக்க கற்றுக்கோ. ஒழுங்கா ஒழுக்கமா இருக்கிறது ரொம்ப சாதாரண அசால்ட்டான விஷயம் நம்ம யோசிக்கலாம். ஆனா
வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறமா தான் நான் எந்த வேலைகளையும் தள்ளி போடாமல் உடனே செய்ய ஆரம்பித்தேன்.
ஒழுக்கமா டிசிப்ளினா செல்ஃப் டிசிப்ளினோட இருக்கிறது ஒரு விளையாட்டு விஷயம் கிடையாது. அது சாதாரண விஷயம் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோ. சின்ன சின்ன விஷயங்கள் தான் உன் வாழ்க்கையை கட்ட போகுது. சின்ன சின்ன விஷயங்கள் தான் உன் எதிர்காலத்தை மாத்த போகுது. பயங்கரமா சாதிக்கணும், பெரிய பிசினஸ் பர்சனா வரணும், பெரிய ஸ்போர்ட்ஸ் பர்சனா வரணும், என் வாழ்க்கையை வச்சு நான் எதனா பிரயோஜனமா போகணும்னு நினைக்கிறியா? எனக்கு டேலண்ட் இல்லை, பேக்ரவுண்ட் இல்லைன்னு யோசிக்கிறியா? discipline இருக்கா? ஒழுக்கம் இருக்கா? ஒழுக்கமா உன் கனவை நோக்கி ஓடக்கூடிய கேரக்டர் உன்கிட்ட இருக்கா? உன்னால சாதிக்க முடியும். ஒரு ஒரு நாளும் அடுத்த நாள் காலையில எழுந்துக்கிறதுக்கு நம்ம அலாரத்தை செட் பண்றோம். அடுத்த நாள் காலையில அந்த அலாரம் அடிக்கும் பொழுது அந்த அலாரத்தை ஆஃப் பண்ணி நம்ம ஏஞ்சிக்கும் பொழுதுதான் அந்த நாள்ல முதல் முறையா நம்ம வெற்றி அடைகிறோம். அடுத்தது படுக்கையை நம்ம பெட்டை நம்ம கிளீன் பண்ணும்பொழுது அந்த நாளுக்கான அடுத்த காரியத்தை நம்ம செய்ய ஆரம்பிக்கிறோம். இப்படி சின்ன சின்ன விஷயங்களை, சின்ன சின்ன காரியங்களை நம்ம டெய்லி பண்ண வேண்டிய விஷயங்களை நம்ம பண்ணும்பொழுது நம்ம வாழ்க்கைக்கு நம்ம ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிறோம். நம்ம வாழ்க்கைக்கு நம்மளே பொறுப்பாளியா மாறுறோம். நம்ம வாழ்க்கையில மாத்தணும்னு நினைச்ச விஷயங்களை மாத்தவும், படிக்கணும்னு நினைச்ச விஷயத்தை படிக்கவும், முடிக்கணும்னு நினைச்ச டார்கெட்டை முடிக்கவும், நம்ம ஹெல்த்தை ஒழுங்கா நம்ம பாத்துக்கிறோம், நம்ம பாதுகாப்பா இருக்கணும்னு நினைச்ச விஷயத்தை நம்மளே செய்யவும், இப்படி நம்ம பண்ற சின்ன சின்ன காரியங்கள் தான் அடித்தளமா இருக்க போகுது.
நீங்கள் உங்களுடைய முக்கியமான வேலைங்களை தள்ளி போடுறீங்களா இல்லையான்னு சொல்லி தயவுசெய்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.